அடுத்ததா வீரமலையுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வரப்போகுது அப்படின்னு தாமரையுடைய காதுகள் தம்மை கூர்மையாக்கி கொண்டன அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடியே அவளுடைய இதயம் படபடன்னு துடிக்க தொடங்குச்சு. தான் பெற்ற பிள்ளைகள் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறது வீரமலை சொன்ன விவரங்கள்ல இருந்து தெரிந்து விட்டாலும் கூட அவங்க எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத உடனடியா தெரிஞ்சுக்க ஒரு தாயுடைய உள்ளம் அலைமோதுவது இயல்புதானே. சில நொடிகள் பொறுமையா இருந்து முழுமையும் கேட்கலான்னு நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி கொள்ள தாமரை நாச்சியார் முயன்றாள்னாலும் அந்த உறுதியையும் மீறிக்கிட்டு, நான் பெற்ற கண்மணிகள் உயிரோடு இருக்கிறார்களா அப்படின்னு அவ வீரமலைய பார்த்து அலறிட்டா. குன்றுடையான் அவளை தட்டி கொடுத்து, பதற்றமடையக்கூடாது தாமரை, நல்ல செய்திகளைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், கேட்கவும் போகிறோம். அதற்குள் பதற்றம் அடைந்து உடம்பை கெடுத்துக் கொள்ளாதே தாமரை. இந்த நல்ல செய்திக்கிடையே ஒரு துன்ப செய்தி கேட்டாயே, அது என்ன சாதாரணமானதா? நம்முடைய குழந்தைகள் பொன்னர் சங்கரை காப்பாற்ற அவைகளுக்கு பதிலாக தனது குழந்தைகளை தலையூருக்கு எடுத்துக்கொண்டு போன ராக்கையண்ணனுக்கு நாம் எப்படி நன்றி சொல்லப் போகிறோம்? அவரும் அவர் மனைவியும் செய்த தியாகத்திற்கு ஈடு இணை இருக்க முடியுமா அப்படின்னு தழுதழுத்த குரல்ல சொன்னான். பெற்றோர்களான குன்றுடையான் தாமரை நாச்சியாருக்கு முன்னாடி மாமன் சின்னமலை கொழுந்து அத்தை சிலம்பாயி இருவருக்கும் எதிரில மைத்துனன் வையம்பெருமானுக்கு அருகில தாங்கள் இருந்தும் கூட தங்களை யாருன்னு சொல்லிக் கொள்ளாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நினைச்சு பொன்னரும் சங்கரும் பெருமூச்சு விட்டாங்க. தன்னுடைய அண்ணன்மார் இருவரும் உயிரோடு இருப்பது கேட்டு அருக்காணி தங்கமும் இன்ப பெருமூச்சு விட்டு கொண்டா. அப்ப முத்தாயி பவழாயி ரெண்டு பேரும் விட்ட பெருமூச்சானது வேதனை மூச்சா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய இதய கோயிலின் மூல விக்கிரகங்களா அமைத்து அன்பு மலர்களால அர்ச்சித்து கொண்டிருக்கிற அந்த வீர இளஞ்சிங்கங்கள் தங்களை மணந்து மகிழ்விப்பார்கள் அப்படின்னு நினைத்து களித்திருந்த வேளையில பொன்னர் சங்கர் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தீயா சுட்டுச்சு. தாமரை நாச்சியார் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி கொள்ளவோ, ஆரிச்சம்பட்டியில தன்னுடைய தாய் வீட்டு உறவு மீண்டும் செழித்து பூக்கவும், தன்னுடைய பிள்ளைகள் பொன்னர் சங்கருக்கே தங்களை மனம் முடிக்குமாறு ஒற்றை காலில் நிற்கத்தான் போகிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த கோகிலங்கள் குறுகி போய் நின்னுச்சு. தங்களுடைய கண்ணுக்கு எதிரில் நிற்கிற அந்த கட்டழகு காளைகள் தான் பொன்னர் சங்கர்னு அவங்க அறிந்திருப்பார்களேயானா அச்சம் நாணம் மறந்து கூட ஓடி போய் அவங்களுடைய கால்களை கட்டி பிடிச்சுக்கிட்டு ஆனந்த கண்ணீர் பொழிஞ்சிருப்பாங்க. ஒருவேளை ராக்கியண்ணனுடைய மனைவி அழகு நாச்சியார் தனக்கு ஏற்பட்ட விரக்தியினாலும் வெறுப்பினாலும் அந்த குழந்தைகளை என்ன செய்தாலோ, அவளே வளர்த்தாலோ அல்லது யாரிடமாவது தூக்கி கொடுத்து விட்டாலோ? ராக்கியண்ணன் தன்னை ஏமாற்ற முயற்சித்ததை உணர்ந்து கொண்டு தலையூர்காளி மன்னனே உண்மையான பொன்னர் சங்கரை கண்டுபிடிச்சு கொன்றிருந்தா?
மலரின் இதழினும் மென்மையான பெண்மையின் இதயங்கள்ல இப்படியும் சில விரும்பத்தகாத கேள்விகள். அதுக்கப்புறம் அந்த இதயங்களே தங்களை சபிச்சுக்குச்சு. ச்சே, நாம காதலித்தவங்களை மணந்து வாழறதுக்காக குன்றுடையாரும் தாமரை நாச்சியாரும் தங்களுடைய அன்பு மகன்களை இழந்து விட வேண்டுமா? எவ்வளவு சுயநலமான நினைவு இது அப்படின்னு வசைப்பாடிக்குச்சு. வீரமலை அடுத்ததா என்ன சொல்ல போறாங்கிறது மாயவருக்கு தெரியும், பொன்னர் சங்கருக்கு கொஞ்சம் தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாதே. அதனால அவங்க வீரமலையுடைய உதடுகள் அசைவதையே இமை கொட்டாம கவனிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தபடி வீரமலை கதையை தொடர்ந்தான். ஆசான் ராகி அண்ணன் தன்னுடைய குழந்தைகளோடு வெளியேறிட்டாரு. அவரு வெளியேறப்ப வீரமலை கிட்ட, நீதான் எல்லாவற்றுக்கும் சாட்சியா இருக்கிறாய் அப்படின்னு சொன்னதை வீரமலை சிந்திச்சு பார்த்தான். அழகு நாச்சியார் கிட்ட விட்டு சென்றிருப்பது பொன்னர் சங்கருங்கிற குழந்தைகளை, ராக்கியண்ணன் தூக்கி போயிருக்கிறது அவருடைய இரட்டை குழந்தைகளை. இந்த உண்மைய ஒரு நாள் வெளிப்படுத்துறப்ப அதுக்கு அவருக்கு சாட்சி வேண்டும் இல்லையா? அந்த சாட்சியாகத்தான் தன்னை நியமித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வீரமலைக்கு தெளிவாச்சு. பலகணியை விட்டு நகர்ந்து திண்ணையிலிருந்து இறங்கி திறந்திருக்கிற நிலைவாசல் கதவின் வழியா உட்புறம் அடி எடுத்து வச்சா வீரமலை. கட்டில கிடந்த குழந்தைகளுடைய கால்கள்ல வைத்த தலையை எடுக்காம அழகு நாச்சியார் படுத்திருந்தாரு. குழந்தைகள் இரண்டும் வீறிட்டு அழுது கொண்டிருந்துச்சு. தன்னோட வயிற்றுல பிறந்த மாணிக்கங்கள் இரண்டையும் பிரிந்த துயரத்துல மயங்கி கிடக்கிற மாதாவுடைய செவியில அந்த குழந்தைகளுடைய அழுகை சப்தம் எங்க விழப்போகுது அப்படின்னு வீரமலையுடைய உள்ளத்துல கேள்வியும் பதிலும் எதிரொலிச்சுது. கட்டிலுக்கு பக்கத்துல போனான். அழகு நாச்சியார் முகம் அந்த குழந்தைகளுடைய பாதங்களை அழுத்தி கொண்டிருந்துச்சு. அவங்களுடைய கண்கள்ல இருந்து வழிந்த நீர் அந்த பிஞ்சு பாதங்களை நனைச்சிருந்துச்சு. அம்மா அப்படின்னு மெல்லைய குரல்ல வீரமலை கூப்பிட்டு பார்த்தா. பதில் இல்ல. மறுபடியும் சற்று உரத்த குரல்ல அம்மா அப்படின்னு அழைச்சான். அப்பவும் பதில் இல்ல. அம்மா அம்மா அப்படின்னு பதற்றத்தோடு கூவுனான். பதிலே இல்ல. வீரமலை பயந்துட்டான். என்ன செய்யறதுனே புரியல. அழகு நாச்சியாருடைய இரண்டு பாதங்களையும் தன்னுடைய கைகளால பற்றி கொண்டு, அம்மா என்ன செய்கிறதுமா அப்படின்னு நடுங்கிற குரல்ல கேட்டான். கால்களை பற்றிய அவனுடைய கரங்களே அவனுக்கு பதில் கொடுத்துருச்சு. அழகு நாச்சியாருடைய உடல் ஜிலிட்டு போயிருந்துச்சு. ஐயோ அம்மா அப்படின்னு அலறிக்கொண்டு மூக்குல சுவாசம் வருதான்னு பார்த்தா. அது எப்போதோ நின்று போயிருந்துச்சு. நாடி பிடித்து பார்த்தா. அவை அடங்கி போயிடுச்சு. அழகு நாச்சியாருக்காக அழுவது போல அந்த குழந்தைகள் கதறிக்கொண்டிருந்துச்சு.
வீரமலை வெளியே ஓடி வந்தான். பக்கத்து தெருக்கள், அங்குள்ள வீடுகள்ல செய்தியை சொன்னான். எப்படி திடீர்னு இறந்தாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. அந்த கேள்விக்கு மட்டும் அவன் பதில் சொல்லவே இல்லை. ஊமையாகவே இருந்தான். ஆசான் வீட்டு வாசல்ல ஊரே கூடிருச்சு. அடடா, தங்க சிலைகள் மாதிரி 2 குழந்தைகளை விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு மூதாட்டிகள் அழுது புலம்புனாங்க. அடுத்த நாள் காலையில தலையூர்ல இருந்து திரும்பின ஆசான் ராக்கி அண்ணன் அழகு நாச்சியார பிண கோலத்துல பார்த்து அவங்களுக்கு பக்கத்திலேயே நெடுநேரம் அமர்ந்திருந்தாரு. புயலானது கடல்ல உருவாகிறப்ப வானத்துல மப்பும் மந்தாரமுமா காணப்படுற பயங்கர மௌனத்தை போல அவருடைய உள்ளத்துல உருவாகிற புயலுக்கு அறிகுறியா அவருடைய முகம் விளங்குச்சு. வீரமலைய கூப்பிட்டாரு. என் குழந்தைகள் எங்கே அப்படின்னு கேட்டாரு. பத்திரமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற அறையில ஆடிய தொட்டில்களை வீரமலை காட்டுனான். ராக்கி அண்ணன் மெதுவா எழுந்து போய் அந்த குழந்தைகளை பார்த்தாரு. பெருமூச்சோடு வெளியே வந்தாரு. அழகு நாச்சியார அடக்கம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை கவனிச்சாரு. பக்கத்துல இருக்கிற காணியாளர்கள், காவலாட்சியாளர்கள் எல்லோருக்கும் சொல்லணும்னு ஊர் பெரியவர்கள் ராக்கியண்ணன் கிட்ட சொன்னாங்க. யாரும் தேவையில்லை, அழகு நாச்சியாரின் அடக்கம் எளிமையாகவே நடக்கட்டும் அப்படின்னு ஆசான் பிடிவாதமா சொல்லிட்டாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சு. குத்து விளக்கா ஆசானுடைய வீட்டுல சுடர் விட்டு கொண்டிருந்த அழகு நாச்சியார் அணைந்து போய் 5-6 நாட்கள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீரமலை தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு ஆசான் கிட்ட போனான். ஆசான் பொன்னர் சங்கர் இருவரையும் மடியில வச்சுக்கிட்டு கொஞ்சி கொண்டிருந்தாரு. வீரமலைய பார்த்ததும் கலங்கி இருந்த தன்னுடைய கண்களை தொடச்சுக்கிட்டு என்னப்பா அப்படின்னு அன்பொழுகு கேட்டாரு. வீரமலை தடுமாறுனா. இருந்தாலும் கேட்டு விடுவது அப்படிங்கிற முடிவோடு வந்திருந்தான். உங்கள் குழந்தைகளை என்ன செய்தீர்கள்? ஆசான் வீரமலைய ஏற இறங்க பார்த்தாரு. மென்மையா சிரிச்சாரு. இதோ இதுதான் என் குழந்தைகள் அப்படின்னு சொன்னாரு. என்னை சாட்சி என்று சொல்லியிருக்கிறீர்கள், அதை மறந்து விடாதீர்கள். இவை குன்றுடையாரின் குழந்தைகள். நீங்கள் பெற்ற குழந்தைகளை எடுத்து போனீர்களே, என்ன செய்தீர்கள் என்றுதான் கேட்கிறேன். இப்படி அசட்டு துணிச்சலோடு வீரமலை பேசினான். அந்த குழந்தைகளை தலையூர்காளியிடம் கொடுத்து விட்டேன். அவனும் அந்த குழந்தைகள் தான் பொன்னர் சங்கர் என நம்பி வாங்கி கொண்டான் அப்படின்னு சொன்ன ஆசானுடைய துணியில இப்ப அழுத்தம் இருந்துச்சு, தியாகத்தின் பெருமிதம் இருந்துச்சு. தலையூர் மன்னன் குழந்தைகளை என்ன செய்திருப்பான் அப்படின்னு வீரமலை கேட்டான்.
செல்லாத்தா கவுண்டர், மாந்தியப்பன் எல்லோரும் அவனுக்கு அருகிலேதான் இருந்தார்கள். அவர்களின் ஆலோசனைப்படி அவைகளை கொன்றிருப்பார்னு ஆசான் பதில் சொன்னார். இதை சொல்லுறப்ப ஆசானுடைய தலை நிமிர்ந்துச்சு, நெஞ்சு புடைச்சுது. தன்னுடைய மடியிலிருந்த குழந்தைகள் பொன்னர் சங்கரை தூக்கி கொண்டு எழுந்தார். வீரமலை அப்படின்னு திடமான குரல்ல கூப்பிட்டாரு. அவன் அவர்கிட்ட ஓடுனான். ஆசான் வீரமலைய தனக்கு பக்கத்துல வர சொன்னாரு. அவன் பயபக்தியுடனும் துயரம் நிறைந்த மனத்துடனும் அவரு சொல்லறத கவனிச்சா. வீரமலை, உனக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்த இந்த உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது. ஒரு காலம் வரும், அப்போது இந்த உண்மையை வெளியிட வேண்டிய அவசியம் வரும். அதுவரை இந்த குழந்தைகளுக்கு நீயும் நானும் தான் பாதுகாவலர்கள். அழகு நாச்சியாரிடம் நான் சொன்ன விளக்கங்களை எல்லாம் கேட்டிருக்கிறாய். ஏன் இந்த குழந்தைகளை நான் பாதுகாக்கிறேன், எப்படி கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதையெல்லாம் நீயும் அறிவாய். என்னுடைய அழகு நாச்சி ஒரு தியாகவல்லியாக இருந்து தான் பெற்ற செல்வங்களை என் கையில் ஒப்படைத்தாள். ஆனால் ஒரு தாயுடைய நிலையிலிருந்து அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குழி விழுந்து போன கண்களோடும் ஒட்டிய வயிறோடும் விலா எலும்பு தெரிய எறும்பும் ஈயுமாக மொய்த்திட நிறைந்த புண்களோடும் கையில் தொடவே அசிங்கமாக இருக்கிற ஒரு குழந்தையை கூட அதனை பெற்ற தாய் பறிகொடுக்க சம்மதிக்க மாட்டாள். அந்த தாய்மை உணர்வுதான் என் அழகு நாச்சியை என்னிடமிருந்து நிரந்தரமாக பிரித்துவிட்டது. நீங்காத சோகமாக என் மனதில் நிலைத்துவிட்ட நிகழ்ச்சிக்கு பரிகாரமாக நான் இந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும். அதற்கு நீதான் துணை இருக்க வேண்டும். ஆசானோட இந்த வேண்டுகோளை வீரமலை கட்டளையாகவே ஏத்துக்கிட்டான். ஆசானுடைய வீட்டிலும் பாசறையிலுமா பொன்னர் சங்கர் வளர்ந்து இன்றைக்கு புலிக்குட்டிகளா விளங்குறாங்க. இப்படி வீரமலை சொல்லி முடிச்சதுதான் தாமதம். தாமரை நாச்சியார் உடனே, இப்போது என் பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க யார பத்தியும் கவலைப்படாம கூச்சல் போட்டுட்டா. அதை சொல்லத்தான் உங்களை தேடிக்கொண்டு நான் வந்தேன் அப்படின்னு புன்னகையோடு சொல்லியவாறு மாயவர் அவருடைய இருக்கையிலிருந்து எழுந்தாரு. எவ்வளவு நேரம் என்னை சோதிப்பீர்கள்? நான் பெற்ற தங்கங்கள் எங்கே என்று இப்போதே சொல்லுங்கள் அப்படின்னு தாமரை கதறுனா. இப்போதே சொல்லுகிறேன். இதோ இருக்கிறார்கள், எழு ஞாயிறுகளாய், இணையற்ற வீரர்களாய், இவர்கள்தான் பொன்னர் சங்கர் அப்படின்னு சொன்னபடியே மாயவர் பொன்னரை ஒரு கரத்திலோ சங்கர ஒரு கரத்திலோ அணைத்து கொண்டு நின்னாரு. தாமரை நாச்சியாரும் குன்றுடையானும் போட்டி போட்டுக்கிட்டு ஓடி போய் பொன்னர் சங்கரை கட்டி தழுவி கொண்டாங்க. பெற்ற மனங்களின் நூற்று கண்ணிலே இருந்து தடைப்படாம பெருக்கெடுத்த பாச உணர்வின் இன்ப குளிர்ச்சியில மெய் மறந்த பொன்னரும் சங்கரும் தாய் தந்தையருடைய கால்கள்ல விழுந்து வணங்குனாங்க. தங்களுடைய தன் மலர்களால பாத பூஜை செஞ்சாங்க.
பெற்றவுடன் பிரிந்துவிட்ட குழந்தைகளை பல ஆண்டுகள் கழித்து பார்த்த தாயின் உள்ளத்தை போல அப்படின்னு வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு உவமை சொல்லலாம். ஆனா இப்ப அந்த உவமையே நிகழ்ச்சியா இருக்கிறப்ப எந்த உவமையால வர்ணிக்க முடியும்? தாய் தந்தையருடைய அன்பு வெள்ளத்துல மிதந்து கொண்டிருந்த பொன்னர் சங்கரை சிரமப்பட்டு மீட்டு சின்னமலை கொழுந்து சிலம்பாயும் உச்சி மோந்து வாழ்த்துனாங்க. அண்ணா, இப்போது என்ன சொல்லுகிறாய்? உன் வாக்குறுதியை நீ நிறைவேற்ற வேண்டுமானால் என் தயவுதான் வேண்டும். உன் பெண்களை மீட்டுக் கொடுத்தால் இவர்களுக்கே மணமுடிப்பதாக சொன்னாயே, நான் சம்மதிக்காமல் எப்படி முடியும் அண்ணா அப்படின்னு புலகாங்கிதத்தோடும் பெருமிதத்தோடும் தாமரை நாச்சியார் சின்னமலை கொழுந்த பார்த்து கேட்டார். சின்னமலை கொழுந்து தன் சகோதரியுடைய எல்லையற்ற மகிழ்ச்சியைக் கண்டு குறுக்கே எதுவும் பேசாம நின்னப்ப முத்தாயி பவளாயி இருவரும் ஏற்கனவே சிவந்திருந்த கன்னங்கள் மேலும் சிவக்க அங்கிருந்து நகர்ந்து திரை மறைவுக்குள்ள போய் நின்னுக்கிட்டாங்க. அவங்க ஆணையிட்டும் கேட்காம விழிகள் மட்டும் வண்டுகளா கிளம்பி பொன்னர் சங்கரம் மொய்த்து கொண்டிருந்துச்சு. என் தங்கை தாமரையின் சபதமே நிறைவேறட்டும். என் தங்கையிடம் நானே கேட்கிறேன். என் மகள்கள் முத்தாயியை பொன்னருக்கும் பவளாயியை சங்கருக்கும் கட்டிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். போதுமா? இன்னும் கெஞ்ச வேண்டுமா அப்படின்னு கேட்டாரு சின்னமலை கொழுந்து. நீங்கள் கேட்காவிட்டாலும் சரி, அவர்கள் சம்மதிக்காவிட்டாலும் சரி, நம் எல்லோரையும் மீறி இந்த திருமணம் நடந்தே தீரும். அதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சிலம்பாயி சொன்னான். என் இரண்டு பெண்களை உன் மகன்களுக்கு கொடுக்கிறேன். நீ என் மகன் வையம்பெருமானுக்கு அருக்காணி தங்கத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு குழைந்தாரு சின்னமலை கொழுந்து. என்ன இது? நான் ஒருவன் இருப்பதையே மறந்துவிட்டு அண்ணனும் தங்கையும் சம்மதம் பேசி முடிக்கிறீர்கள் அப்படின்னு வெள்ளை உள்ளம் படைத்த குன்றுடையான் கேலியா கேட்டான். தன்னுடைய திருமண பேச்சை எடுத்ததும் அருக்காணி தங்கம் முகத்தை ஒரு மாதிரி திருப்பிக்கிட்டு நாணத்தோடு முத்தாயி பவளாயி மறைந்திருக்கிற திரைய கடந்து உள்ள ஓடிட்டா. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் யாரும் பேசி முடிவு செய்வதல்ல. இதற்கெல்லாம் முடிவு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஜீவன் எங்கள் ஆசான் ராக்கியண்ணன் தான். இப்படி பொன்னர் சொன்னதும் அந்த இடமே மௌனத்துல மூழ்கிச்சு. மௌனத்தை கலைச்சுக்கிட்டு மாயவருடைய சொற்கள் கிளம்புச்சு. பல வருடங்களா நாடுகள் பல சுத்திட்டு மறுபடியும் தலையூருக்கு வந்தனா குன்றுடையானுடைய குடும்பத்தை பத்தி விசாரிக்கிறதுக்காகவே ராக்கியண்ணனை சந்திச்சேன். போகிற வழியில பொன்னர் சங்கரை பார்த்தேன். அப்ப இவங்கதான் பொன்னர் சங்கர்னு எனக்கு தெரியாது. ராக்கியண்ணன் எல்லா விவரங்களையும் என்கிட்ட சொன்னாரு.
பொன்னர் சங்கரை பத்தின உண்மையையும் குன்றுடையான் கிட்ட தெரிவிக்க வேண்டினாரு. அவரும் இதோ இந்த வீரமலையும் கட்டி காத்த உண்மைகள் நெடு நாட்களுக்கு அப்புறமா என் வாயிலாகவோ வீரமலையின் உதவியோடு வெளிப்பட அனுமதி கொடுத்தவரே ராக்கியண்ணன் தான். குன்றுடையான பார்த்து பொன்னர் சங்கர் பத்தின உண்மையை கூறுவது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரையும் சோழ மன்னர்கிட்ட அழைத்து போக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். என்னோட நோக்கம் நிறைவேற குன்றுடையான் ஒப்புதல் அளித்தா, பொன்னர் சங்கர் விரும்புனா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். இப்படி சொன்ன மாயவருடைய வார்த்தைகள் அங்கிருக்கிற எல்லோருக்கும் தேன் துளிகளா இனித்த போதிலும் பொன்னர் சங்கர் இருவரும் குறுக்கிட்டு, எல்லாம் எங்கள் ஆசானின் விருப்பப்படியே நடக்க வேண்டும் அப்படின்னு உறுதியா மொழிந்தாங்க.